Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. தாராவை வந்து ஜெயிச்சிட்டாங்க நம்ம மாரி. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஸ்ரீஜாவும் ஹாசினிக்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. சக்தி அம்மன், நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிங்கன்னா மாரியை ஜெயிக்க வைக்க முடியும். அப்போனா ஏதாவது ஒரு யோசிக்கணும். ரெண்டு பேரும் முதல்ல அங்கே போங்க, உங்களுக்கே வந்து ஐடியா தோணுனோன்னே ஸ்ரீஜாவும் ஹாசினியும் வந்து வேக வேகமாக வந்து தாரா சூர்யா இருக்கிற இடத்துக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மாரி வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து என் ஹஸ்பண்ட் வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த ப்ளூ கலர் பையை வச்சுக்கிட்டு அவங்க வந்து எதோ சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வந்து அசந்து அசந்து கீழே விழுவுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஏய் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னை நம்ம புள்ள வந்து பார்த்தே ஆகணும்னு சொல்லுது, அதுக்காக தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி வைனோன்னே அந்த இடத்துல வந்து சரி உனக்காக இல்லாட்டாலும் குழந்தைக்காக நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து அதை வந்து இந்த செல்லுக்கு வந்து அனுப்பிச்சோன்னே மாறி வந்து பார்த்துட்றாங்க. ஃபோட்டோ வந்து ஜூம் பண்ணி இருக்கிற அட்ரஸும் வந்து தெரிஞ்சிருது. இது என் புருஷன் வந்து வழக்கமாக இருக்கிற இடம் தான், நான் அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மாரியும் அவங்க ஒய்ஃபும் போனோன்னே என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த அம்மா கிட்டேருந்து தானே இந்த பையன் வந்து எடுத்த, மரியாதையாக இந்த அம்மா கிட்டேயே கொடுங்கிற மாதிரி அந்த ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த பையன் நாங்கள் யார்கிட்டையும் வந்து தரமாட்டோம், அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆக வேண்டியதெல்லாம் பார்த்துக்கங்க அண்ணா, அண்ணா தயவு செஞ்சு கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி மாறி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கெஞ்சுறாங்க. மரியாதையாக சொல்கிறேன் இங்கேருந்து போயிடு, இல்லாட்டின்னு வச்சுக்கேன் நான் இப்போயே இந்த பையன் ஏதாவது ஆக்கிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே மாறி வந்து அப்படியே காலியாக மாறிடுறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு பொருள் எடுத்து அவங்கள டிஷும் டிஷும்னு அடிச்சுட்டு அப்படியே அந்த பையன் வந்து எடுக்கிறாங்க. இவனுக்கு இதாம்மா சரி, இதே மாதிரி நானும் ஆரம்பத்துலேருந்தே கண்டிப்போட நடந்துக்கிட்டேன்னா கண்டிப்பாக இவன் கொஞ்சம் மாறி இருப்பான். சரிங்க உங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இல்லைங்க உங்கள் ஹஸ்பண்டை அடித்ததுக்கு முதல்ல சாரிங்க, எனக்கு வேறு வழி தெரியல. அதெல்லாம் இல்லைங்க நானே அவனை அடிச்சிருக்க வேண்டியதான், நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னொன்னே வேக வேகமாக வந்து மாறி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்ரீஜா ஹாசினி வந்து அங்கே பக்கத்தில் வந்து போகிறாங்க. போனோன்னு வந்து தாராவும் பாத்தியா சங்கரபாணின்னு வாசல்லே இருக்காங்க. இதே கெட்டப்போட போனாங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக வந்து ஏமாற்ற முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் ஒரு பக்கம் நர்ஸெல்லாம் வந்து இங்கே எங்கேயும் போயிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காஸ்டியூமில் போவேனா எனக்கு ஒரு ஐடியா தோணிருச்சுன்னு சொல்லி ஸ்ரீஜாவும் ஹாசினியும் வந்து ஒரு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்படியே வந்து ரோஸ் கலர் ஷர்ட்டும் பேண்ட்டும் மாட்டிக்கிட்டு முகத்தில் மாஸ்க்கும் போட்டுக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு நம்ம அந்த ரூம்குள்ளே வந்து போகணும், தாராவையும் சக்கரபாணியன்னு முதல்ல ஏமாற்றணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. சூப்பர் யோசனை அப்படின்னு சொல்லிட்டு வழி விடுறீங்களா, நாங்கள் வந்து அவர் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணுன்னு சொன்னோன்னே உள்ளே வந்து போகிறாங்க. யாரும் இல்லை உள்ளே. உடனே வந்து இப்போ என்ன பண்ணுறது, வெளியில் அங்கே தான் இருப்பாங்க, தாரா எங்கேயாவது வெளியில் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, நீ இங்கேயே இரு, நான் போய் காஃபி குடிச்சிட்டு வந்தேன். வந்து கொஞ்சம் தள்ளி நின்று காஃபி குடிக்கிறதுக்காக எங்கேயோ போகிறாங்க. சங்கரபாணி மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னது சிஸ்டரும் போயிட்டாங்க, நம்மளும் ஏதாவது கேன்டீனில் போய் சாப்பிட்டு வந்துடுவோம், இங்கே இல்லைங்கிற விஷயத்த யார் தான் கண்டுபிடிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்களும் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போன விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க ஸ்ரீஜாவும் நம்ம ஹாசினியும் அப்படியே ஒரு வீல் வண்டி மாதிரி இருக்குது, அதில் சூர்யா வந்து வச்சுட்டு அப்படியே தள்ளிக்கிட்டு வெளியில் வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தெரியாமல் சிஸ்டருக்கு தெரியாமல் சாப்பிட்டுட்டு வந்தாச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம தாரா வரத்துக்கு முன்னாடி தாராவும் வந்துடுறாங்க. ஏய் என்னடா அவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருந்தாங்களே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை சிஸ்டர், அவங்க சொல்லிட்டு தான் என்கிட்ட போனாங்கன்னு சும்மா காச்சும் சொன்னதுனால தாராவும் அந்த இடத்துல சங்கரபாணியும் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாங்க. இந்த டோருக்கு பக்கத்துலேயே தான் நிற்கணுமா என்ன, அங்கே உட்காந்துக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா நம்ம சாப்பிட்டும் வந்தாச்சு, சிஸ்டருக்கு வந்து சந்தேகமும் வரலங்கிற மாதிரி கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப அவங்க தள்ளு வண்டியில் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கிறப்ப ஒரு ஆட்டோ வந்து எடுக்கிறாங்க. இப்போதைக்கு கார் வேறு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, நம்ம ஆட்டோவில் வந்து போயிடலான்னு சொல்லி ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல போனோன்னே எப்படி இருந்தாலும் அந்த கோயிலுக்கு தானே வந்து சக்தி அம்மன் வந்து கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டாலே பாதி பிரச்சனையெல்லாம் தீந்துடும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறதுக்காக வந்து ஆட்டோவில் ஏறி சட்டு சட்டுன்னு வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. மாரியை வந்து காட்டுறாங்க. மாரியை வந்து ஃபோன் அடித்து அந்த கோயிலுக்கு வந்து வர சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹாசினி, ஏன்னா வந்து அந்த கோயிலுக்கு தான் இப்போ வந்து சூர்யா இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லணும்ல, நாங்கள் இந்த கோயிலில் தான் இருக்கோம், நீயும் வந்து அந்த இடத்துக்கு வந்துடணுன்னே, சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிடுறாங்க. எதனால திடீர்னு கோயில் கூட்டிகிட்டு போகிறீங்க, அதெல்லாம் பெரிய கதைமா, இப்போதைக்கு வந்து சூர்யா வந்து காப்பாற்றிட்டு கூட்டிகிட்டு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே நடந்ததெல்லாம் சட்டு சட்டுன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி சரி தாரா கிட்டேருந்து என்னோட ஹஸ்பண்டை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி அக்கா, இது என்னோட கடமை, நான் உன்னை தங்கச்சியாக தானே பார்க்குறேன்னு ஆஸ்னின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பார்வதியை போய் நீ கூட்டிகிட்டு வந்துடுன்னு ஸ்ரீஜாவை சொன்னனால பார்வதியும் அந்த கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல சக்தி அம்மனும் வந்துடுறாங்க. கையோட கோயிலில் வந்து உட்கார வச்சுட்டாங்க நம்ம சூர்யாவை. ஒரு பக்கம் என்னடா அது இன்னும் மாடாங்க வேலை நடக்கலை அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வந்து நர்ஸ் வந்து திருப்பி வந்து சூர்யா ரூம் இருக்காங்களான்னு சொல்லி பார்க்குறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து காணும். உடனே கதவை திறந்து பார்க்குறாங்க. ஏங்க இங்கே சூர்யா எங்கே இருந்தாரே, எங்கே போனாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லி சங்கரபாணிக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. இல்லைங்க யாரோ ரெண்டு பேர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனாங்க. அப்படியா, யாரும் வந்த மாதிரி தெரியல, சரி நான் எதுக்கும் வந்து வேறு ரூமுக்கு எதுவும் மாற்றினாங்களான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் மட்டும் கொடுக்கணும்னு போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க தாரா. சங்கரபாணி நான் இல்லாதப்ப இங்கேருந்து போனியா இல்லையா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் சிஸ்டர் காலையிலேருந்து சாப்பிட்லையா, பசிச்சிச்சா, நீங்கள் சொன்னீங்கன்னா திட்டுவீங்கன்னு தான் நான் லைட்டாக வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. டீ குடிக்கலாம் தான் போனேன் சிஸ்டர், வடையிலேருந்து எல்லாம் சூப்பராக இருந்தனால அதனால தான் சாப்பிட்டு வந்தேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா பார்த்தியா வந்தது யார் ஒன்றும் புரியலையே, அவங்க தேடுறபடி தேடட்டும்னு அவங்க சொல்லட்டும் சிஸ்டர், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க வராங்க. உடனே வந்து இங்கே இல்லவே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிச்சு வந்தது யாருன்னு. ஆஸ்னியும் நம்ம ஸ்ரீஜாவும் தான் மாறு வேஷத்தில் வந்திருக்காங்க. சூர்யாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. சார் பார்த்தீங்களா, இப்போ நான் சூர்யாவை காப்பாற்றணும்னு சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் அவங்க இது மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் தான் வந்து எனக்கு உறுதுணையாக இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட பேசுகிறாங்க. நான் மட்டும் போனால் நிச்சயம் வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் என்னை ஏமாற்றிடுவாங்க, இது உங்கள் இடம், உங்கள் இடத்துலேருந்து வந்து சூர்யாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னா நீங்கள் தானே பொறுப்பு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நீங்கள் சொன்னது வாஸ்தவம் தான் சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. முதல்ல அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃபோன் நம்பர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம தாரா கிட்ட நம்பர் வந்து சொல்லிடுறாங்க. இந்த ஃபோன் நம்பர் இப்போ எங்கே இருக்குன்னு செக் பண்ணி சொல்லுங்கன்னொன்னே ஒரு கோயிலில் தான் இருக்குது. பார்த்தீங்களா அதிகாரிங்களே, இங்கே வச்சு சூர்யாவை பிரச்சனை இல்லாமல் நாங்கள் மீட்டெடுக்கணும்னு நினச்சேன். அதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் பையனை நீங்கள் தான் காப்பாற்றணுன்னே. ஆமாம், என்னால் இப்போ தான் புரிஞ்சிக்க முடியுது. சூர்யாவை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களா இல்லை பிரச்சனையாக்கணும்னு நினைக்கிறாங்களா ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிகாரிங்களும் அந்த கோயிலுக்கு வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. தாரா வந்துகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் அந்த மூலிகையை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு சூர்யாவுக்கு நல்லபடியாக வந்து காப்பாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பிரச்சனையாகிட போகுது சிஸ்டர் நமக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா நம்ம பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும்ங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க தாரா. எல்லாம் ஒன்றால் டிஃபன் சாப்பிட்றது இப்போ ரொம்ப முக்கியமாக தாராக்கு தெரியாமல் சாப்பிட்டு வந்துட்டோங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. மாறி வந்துடுறாங்க அந்த கோயிலுக்கு. வந்தோன்னே வந்து அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் வந்து செஞ்சுட்டாங்க. இருப்பினும் வந்து அந்த இடத்துல வந்து எதுவுமே வந்து சூர்யா கிட்ட தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற சித்தரை வந்து பார்க்குறாங்க. ஐயா ஐயா உங்கள் கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இது மாதிரிலாம் எங்கள் வீட்டில் பிரச்சனை நடந்துச்சு, இதை எடுத்துகிட்டு வந்தேன், இருப்பினும் வந்து இது மாதிரி தான் ஆச்சு, ஆனால் அங்கே இருக்கிற ஒரு பாப்பாவுக்கு எல்லாமே சரியாச்சே அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு ஆகும், சில பேருக்கு ஆகக்கூடாது. இப்போதைக்கு நீ நம்புறது சாமியை மட்டும்தான், சாமியை மட்டும்தான் நீ நம்பணும் அப்படின்னு சொல்லும்போது தாரா வந்து அந்த இடத்துக்கு வந்து அதிகாரிங்களோட வந்துடுறாங்க. பார்த்தீங்களா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசுலன்னு சொல்லி அதிகாரிங்களும் ஒரு பக்கம் நம்ம தாரா அப்புறம் வெள்ளை கலர் கோட் போட்டவங்க எல்லாரும் வந்து மாறி வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. எங்கள் மாரிக்கு வந்து நல்லாவே தெரியும். போது சக்தி அம்மா வந்து பேசுகிறாங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க எல்லாரும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து அடுத்த செகண்டே வந்து அமைதியாகிட்டாங்க. உடனே வந்து அம்மனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக வந்து பூஜை பண்ணி பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பாட்டு பாடுறதுனால நிச்சயம் வந்து மாறி ஆசைப்பட்ட விஷயம் வந்து நடக்க தான் போகுது. சூர்யா வந்து எந்திரிக்க தான் போகிறாங்க. இதை பார்த்தோன்னா தாரா வந்து எல்லாரும் அதிர்ச்சியாக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.